அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ரொம்பவே முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கைக்கு தேவையான பதிவு. நிதர்சனமாக எல்லாரும் உணர்ந்ததாக கூட இருக்கும் தலைப்பு அப்படி, யாரையும் நம்பாதீர்கள் அப்படின்னு. இது வெறுப்பிற்காக சொல்லப்படுவதில்லை, நாம் உணர வேண்டிய ஒரு வார்த்தை அப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம சொன்ன இந்த தலைப்பை எடுத்துக்கலாம். யாரையும் நம்பாதீர்கள், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் வாழ்ந்தாக வேண்டும். ஆன்மீக ரீதியாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் சகஜமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த வாக்கியத்திற்கு மதிப்பு எப்பவுமே அதிகம். எப்பவுமே சிரித்துக்கிட்டு இருக்கணும், எல்லாத்தையும் மகிழ்வாக வச்சுக்கணும். இதெல்லாம் தாண்டி யாரையும் நம்பாதீர்கள்னு சொல்வதற்கான காரணம், அவரவர் கர்மாவை அவரவரே அனுபவித்தாக வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்காகவோ, இப்போ நம்ம நண்பர்களுக்காகவோ, இல்லை நம்ம பக்கத்தில் இருக்கவங்களுக்காகவோ நம்ம வருந்துறோம் அப்படிங்கும் போது அந்த வருத்தம் அவர்களை தூக்கி விடுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவரவர் கர்மா அவரவர் அனுபவித்தாக வேண்டும். நல்லா தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ என் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வேணும், அதற்காக வந்துட்டு நான் பிறரை சார்ந்து இருக்கின்றேன் அப்படின்னு நினச்சா அதை விட பெரிய முட்டாள்தனம் வேறு எதுவும் கிடையாது. உன்னால் முடியாது அப்படிங்கும் போது அது வேறு யாருனாலையும் முடியாது. அதை நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியும். பசிக்குதுன்னா நான் தான் என் வயிற்றுக்கு சாப்பாடு கொடுக்கணுமே தவிர மற்றவங்க சாப்பிட்றது மூலமாக என் பசி அடங்குமா அப்படின்னு கேள்வி கேட்டு பார்த்தா அதற்கான விடை தெரிஞ்சிடும். இப்போ எந்த ஒரு நபருக்கு பசிக்கிறதோ அவர் தானே சாப்பிடணும், அதுதானே வாழ்க்கையோட யதார்த்தம். அதே தான் இப்போ வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது முயற்சி செய்யணும், வெற்றி பெறணும், இல்லை ஆன்மீகத்தில் ஒரு உயரிய நிலையை அடையணும் அப்படின்னா பிறரை சார்ந்திருப்பது தவறு. இவர் எனக்கு உதவி செய்வார், இவர் எனக்கு வந்துட்டு பக்கபலமாக இருப்பார், எனது வெற்றிக்கு இவர் தான் காரணமாக இருப்பார், அப்படியெல்லாம் எதுவும் இந்த உலகத்தில் கிடையாது. அப்போ அப்பா அம்மா உதவி செய்யறது, அண்ணன் தங்கச்சி உதவி செய்யறது, நண்பர்கள் உதவி செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இயல்பா வாழ்க்கையில சக பயணிகள், இந்த வாழ்க்கையில அவங்க நம்ம கூட பயணிக்கக்கூடிய பயணிகள். அப்ப போற வர்ற வகையில இறைவன் கட்டளைக்கு ஏற்ப அவர்கள் செயல்பட்டு விட்டு சென்று கொண்டே இருப்பார்கள். யாருமே நிரந்தரமா நம்முடன் இருப்பது இல்லை. மாறாக நாம் யார் என்று நாம் தெரிந்து கொண்டு நமது சுய முயற்சியின் காரணமாக எந்த ஒரு வெற்றியும் பெற துடிக்க வேண்டும். அங்கதான் நம்மளோட வெற்றி அப்படிங்கிறது உறைந்திருக்கும். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, நம் மீது நமக்கு நம்பிக்கை இல்லாத போது ஆயிரம் பேர் லட்சம் பேர் வந்து உன்னை வெற்றி வைக்க வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று துடித்தாலும் அது கட்டாயமாக நிறைவேறாது. உன் மனதில் ஆழமான நம்பிக்கை இருக்கும் பொழுது ஆயிரம் பேர் உன்னை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த இடத்தில் அவர்களின் எண்ணம் பலிக்காது. அப்ப இந்த இடத்துல நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, யாரையும் நம்பாதீர்கள். உங்கள் ஆழ்மனதை மிகவும் நம்பிக்கையுடன் அதை வந்துட்டு உருவேற்றணும். அதுதான் ரொம்ப முக்கியம். என்னால் முடியும் அப்படிங்கிற வார்த்தையை மீண்டும் மீண்டும் சொல்லி, இது ஆன்மீகமாக இருக்கட்டும் அல்லது உங்கள் துறை சார்ந்ததாக இருக்கட்டும், வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தான் செய்ய வேண்டும்.
உடன் வருபவர்கள் எல்லாம் வந்துட்டு பயணிகளை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பஸ் ஸ்டாப்ல இறங்கி போயிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையோட யதார்த்தம் இதுதான். நீங்க தடுத்தாலும் அவங்க இறங்காம இருக்க மாட்டாங்க, அது எந்த உறவாக இருந்தாலும் சரி. கடைசியாக நாம் ஒரு பஸ் ஸ்டாப்ல இறங்குவோம், அதற்கு முன்னாடி நாம் செய்ய வேண்டிய வேலைகளை செய்து விட வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப உதாரணத்துக்கு ஒன்று எடுத்துக்கலாமே. இப்ப வருத்தம் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு குடும்பத்திலேயோ ஒரு நண்பனோ வந்துட்டு யாரோ ஒருத்தர் பாதிக்கப்படுறாங்கன்னா அவங்களுக்காக நீங்க வருத்தப்படத்தான் முடியும். அந்த வலியை நீங்க வாங்கிக்க முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒருத்தவங்க துன்பப்படுறாங்க நம்ம கண்ணுக்கு முன்னாடினா அவங்க மேல நீங்க இரக்கம் தான் காட்ட முடியும், அவங்களோட துன்பத்தை நீங்க வாங்கிக்க முடியாது. அப்ப நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படிங்கும் போது எந்த முயற்சியாக இருந்தாலும் நாம் தான் செய்தாக வேண்டும். நமக்காக பிறரொருத்தர் அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, அதை செய்து தரவும் முடியாது. புரியுதுங்களா? வாழ்க்கையில வெற்றி வேணும் அப்படின்னு நினைச்சிட்டா நாம தான் போகணும். அதே போல ஆன்மீகத்தில் ஒரு உன்னத நிலையை அடைய வேண்டும்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தான் செய்ய வேண்டுமே தவிர உங்களுக்காக சுற்றி இருப்பவர்கள் இதை செய் இதை செய்னா நம்ம மனசு அதை ஏத்துக்காது, நம்ம செய்யவும் மாட்டோம். அப்ப அது ஒரு உண்மையான நகர்வாக அது இருக்காது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் நமது சுய சிந்தனையுடன் முழு விழிப்புணர்வுடன் நாம் எடுத்து வைக்கக்கூடிய அடிகளாக இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்கள் நம்முடன் வருகிறார்கள், இவர்களால் நாம் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல ஒரு அடியை கூட நீங்க எடுத்து வைக்கக்கூடாது. அது ரொம்பவே ஆபத்தானதாக சில நேரங்களில் முடிந்துவிடும். வாழ்க்கையோட யதார்த்தங்க. இப்ப நீங்க சிலந்தி பூச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஒரு உன்னதமான படைப்பு அப்படின்னு சொன்னா அந்த சிலந்தி பூச்சியை சொல்லுவாங்க. அது கூடு வீடு கட்டணும், அது வேற எங்கேயுமே போய் எடுக்காது. தன் உடலுக்குள் இருந்து சுரக்கின்ற அந்த அமிலம் இருக்கு இல்லைங்களா, அதை வைத்து வந்து அதை நாறு மாதிரி அழகா வந்துட்டு வீடாக கட்டிடும். அது இர அதில் வந்து மாட்டுச்சுன்னா அதை எடுத்துக்கும். அப்போ அது யாரையுமே நம்பி இல்லை. அதே போலதான் நாமும் நமக்குள்ளேயும் பேராற்றல் நிறைய புதைந்து கிடக்கிறது, யாரும் அதை உணர்வதில்லை. மாறாக மற்றவர் எனக்கு உதவி செய்வார், மற்றவர் என்னை தூக்கி விடுவார், மற்றவர் என்னை ஜெயிக்க வைப்பார், என் குடும்பத்தினர் வந்துட்டு எனக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்கன்னு நமக்குள்ள ஒரு மாய பிம்பத்தை உண்டாக்கி கொண்டு நாம் பயணிக்க ஆரம்பிக்கின்றோம். அதனால் அது ஒரு காலகட்டத்தில் இல்லை அப்படிங்கும் போது உடஞ்சி போய் நம்ம வாழ்க்கையில் அத்தோட நின்று போயிடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் தன்னோட சுய முயற்சி முயற்சி தான் வெற்றி பெற வேண்டும், தான் இதை அடைய வேண்டும் என்ற ஒரு இலக்கை கொண்டவன் தன்னோட முழு முயற்சியின் காரணமாக சென்று கொண்டே இருக்கிறார்கள். அப்ப எந்த சூழ்நிலையிலும் யாரையும் நம்பாதீர்கள் அப்படின்னு சொன்னதற்கான காரணம், நமது கர்மாவை நாம் தான் அனுபவித்தாக வேண்டும். நாம் செய்த கர்மாவை நாம் தான் கழித்தாக வேண்டுமே தவிர நமக்காக இன்னொருவர் அதை ஒப்பு வாங்கி கொள்ள முடியாது. இந்த ஒரு பெரிய உண்மையை நாம் தெரிந்து கொண்டால் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு செல்வதற்கு அது உதவியாக இருக்கும்.
நம்ம என்ன விதைக்கிறோமோ அதைத்தானே அறுவடை செய்ய முடியும். நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு வந்து சேரும். அதை மட்டும் எப்பவுமே மனசில் வச்சுக்கிட்டு வெற்றிக்கான முதல் படியை நீங்கள் எடுத்து வையுங்கள். சிறிது தூரத்திற்கு சக பயணிகளாக அனைவரும் கூட வருவார்களே தவிர, ஆனால் நீடித்தவர்கள் வரப்போவது இல்லை என்ற உண்மையை நாம் புரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும். புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். புரிந்திருந்தது அப்படின்னா இதில் மாற்று கருத்து இருக்கவங்களும் இருக்கத்தான் செய்வாங்க. அப்படி இருந்ததுன்னா அவங்கவுங்களுக்கு வாழ்க்கை ஒரு கட்டத்தில் வந்துட்டு உண்மையை உணர்த்தும். அது வரையிலும் பொறுத்திருப்போம். ஆனால் உணர்ந்துக்கிட்டவங்க இனிமேல் வாழ்க்கையில் நாம அந்த இறைவனை சரணடைந்து அவர் காட்டும் வழியில் நாம் செல்லும் பொழுது கட்டாயமாக உங்களது வாழ்க்கை இலக்கை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் இந்த பூமிக்கு வந்த வேலையை உணர்ந்து கொள்ள முடியும். அதை செவ்வனே செய்துவிட்டு இறைவனை இறைவனின் பாதத்தை அடைவோம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கொள்ள வேண்டாம் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த பதிவு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. வீடு அப்படிங்கிறது ஒருத்தருக்கு அத்தியாவசியமான ஒன்று. அந்த வீட்டில் மன அமைதிக்காக ஒரு இடம் இருக்கும் அப்படின்னா அது பூஜை அறை தான் சொல்லுவோம். அந்த பூஜை அறையில் என்ன இருக்கணும், எப்படி அப்படிங்கிறதெல்லாம் நிறைய சொல்லப்பட்டாலும் பூஜை அறைக்கே அழகு சேர்ப்பது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன விளக்கு தான். அந்த அங்கே விளக்கு வந்துட்டு ஏற்றும் போது அங்கு பரவுகின்ற ஒளியானது பூஜை அறையில் மட்டும் பரவாமல் நம் உள்ளத்திலும் பரவுவதை நாம் கண்டிருக்க முடியும். அப்படிப்பட்ட இடத்துல நம்ம பூஜை அறையை பொறுத்தளவு எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிற சந்தேகம் ஐயப்பாடு நிறைய எழுகிறதல்லவா? இப்போ கோவிலுக்கு போனால் ஒவ்வொரு பிரச்சனைக்கு இத்தனை விளக்கு ஏற்றுங்க, இத்தனை விளக்கு ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வீட்டில் வந்துட்டு ஒரு விளக்கு ஏற்றுவதா இரண்டு விளக்கு ஏற்றுவதா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பமானது ஏற்படுகிறது. இல்லை இரண்டுக்கும் மேற்பட்ட விளக்குகள் ஏற்றலாமா அப்படிங்கிற அந்த குழப்பமெல்லாம் ஏற்படுது. அப்படிங்கும்போது கட்டாயமாக ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க. விளக்கு அவ்விடத்தில் இருக்கக்கூடிய இருளை போக்க வல்லது. அது நம்ம சொல்லாமலே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஒரு இடம் வந்துட்டு இருளாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு வெளிச்சத்தை உண்டாக்கணும் அப்படிங்கும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அங்கே விளக்கானது தேவைப்படுகிறது. ஒரே விளக்கு தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கும் போது அது எவ்வளவு பெரிய அறையாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெளிச்சமானது எல்லா இடங்களுக்கும் பரவிவிடும். நம்ம இப்போ பூஜை அறையில் ரொம்ப பிரகாசமாக இருக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டோம் அப்படின்னா, நல்ல நேர்மறை எண்ணங்கள் நிறைய பரவி காணப்படணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா நம்மளால் முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட விளக்குகளை கட்டாயம் ஏற்றலாம். அதெல்லாம் தவறே கிடையாது. பூஜை அறையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட விளக்குகளை ஏற்றும் பொழுது நீங்கள் போய் அங்கே அமர்ந்து பாருங்கள், நல்லா தெரியும், நிறைய நேர்மறை எண்ணங்கள் கிடைக்கும். அங்கே அந்த பிரகாசம் அதிகமாக அதிகமாக நமக்குள் அந்த பிரகாசமானது அதிகரிக்கும். யோசிச்சு பாருங்கள். சரின்னு பட்டா உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்கங்க. நன்றி, வணக்கம்.
உங்களோட aanmeegam சம்பந்தமான கேள்விகளை வந்துட்டு நமது சிவபித்தன் டாட் காமில் வந்துட்டு நீங்கள் கேட்கலாம். அதற்கான விடைகள் அங்கே பல சான்றோர்களால் வழங்கப்படலாம்.